மாந்திரீகம். உங்கள் பிரச்சனை, அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடிய இடம்தான் இது. பார்த்தீங்கன்னா இது வந்து சாதாரண ஒரு தேங்காய் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா 11 பௌர்ணமி, 11 அமாவாசை, ரொம்ப ரொம்ப ஒரு உக்கிரமான ஒரு பூஜையில் வச்சு இது வந்து பூஜை செய்யப்பட்ட தேங்காய். இதை வந்து நீங்கள் இப்போ வர அமாவாசைக்கு இதை நீங்கள் மனசார மனசுக்குள்ளே இதை வச்சுக்கிட்டு நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன கேட்குறீங்களோ என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். இந்த அமாவாசைக்கு அனைவரும் இதை மனசில் நினச்சி நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். கண்டிப்பாக இதை மனசில் நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு நீங்கள் எந்த காரியம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் உடனே மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் அந்த விஷயத்தை பற்றி யோசிங்க. உங்களுக்கு உடனே அதுக்குண்டான பாசிட்டிவான ஒரு விஷயம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.